பிரசித்தி பெற்ற சபரிமலையில் மண்டல மகர விளக்கு பூஜை காலத்தை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. பக்தர்கள் சன்னிதானம் பெரிய நடைப்பந்தலில் பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். பம்பையிலிருந்து மலையேறி களைப்பால் சன்னிதானம் வரும் பக்தர்களுக்கு 24 மணி நேரமும் கொதிக்க வைத்த பாட்டில் சுக்கு நீர் மற்றும் பிஸ்கட்டுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மலையேறும் வழியெங்கும் குழந்தைகள், முதியவர்கள் உட்பட பக்தர்களுக்கு பம்பையிலிருந்து சன்னிதானம் வரை தேவைக்கேற்ப வெதுவெதுப்பான குடிநீர் மற்றும் பிஸ்கெட் வழங்கப்படுகிறது. சன்னிதானத்தில் குடிநீர் விநியோகத்திற்காக 200க்கும் மேற்பட்ட குடிநீர் குழாய்கள் மூலம் பக்தர்கள் தாகம் தீர்க்கலாம். ஆரம்பத்தில் நீலிமலை முதல் பண்டிதவளம் வரை குடிநீர் விநியோகத்திற்காக மட்டும் 480 பேர் நியமிக்கப்பட்டனர். பக்தர்களின் கூட்டம் அதிகரித்ததால் கூடுதலாக 200 பேர் குடிநீர் விநியோகம் செய்யும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும், பக்தர்களுக்கு வழங்க 10 லட்சம் பிஸ்கட் பாக்கெட்டுகள் இருப்பு வைக்கப்பட்டு விநியோகம் செய்யப்படுவதாகவும் திருவிதாங்கூர் தேவஸ்தானம் போர்டு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.